காசுக்கு வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா, அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கிற சக்கரையா. அடியாளு அடி தூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அதிரணுண்டா தமிழ்நாடு. Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, என் தலைவனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, எங்க அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, என் தலைவனுக்கு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா சிக்கன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான அருமை பெருமைய உலகம் அறிய அடிக்கணும் ஒரு பேனர். கேசிக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கின ஆள குத்தணும். அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மானு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு
happy birthday to you, என் சிங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே டு you, என் செல்லத்துக்கு.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூட்டி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
ஓ, என் மனசுல நீ நினைக்கிறியே, ஏ அழகா என் கனவுல நீ முழிக்கிறியே, ஏ அடடா என் உதட்டுல நீ இனிக்கிறியே, இது நிஜம்தானா?
என் உசுருல நீ துடிக்கிறியே, என் அழகு என் வயசுல நீ படுத்துறியே, என் மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன், உன்னை தொட்ட அச்சத்தில மூணு குடனா வைத்திருந்தேன்.
உன்னோட கண்ணங்களை காக்கா கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்ல கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கபடி போட்டு.
ஓகே, வணக்கம் ஐயா. வணக்கம். சத்தமா கதைக்கணும். வணக்கம் வணக்கம். ரைட், என்ன பேர் அப்ப ஐயாக்கு? கந்தசுவாமி. ஆ, கந்தசாமி. முருகன் பேர் மாதிரி இருக்கு அப்படியா? ஆ, அப்ப அழகான பேர் ஒன்று, முருகன் பேர் என்ன? கந்தசாமி. ஆ, சாமியா அப்ப எல்லாருக்கும்? இல்ல, யாரா இருக்கு சாமி? எல்லாருக்கும் சாமி, பிள்ளைகளுக்கு சாமி. ரைட். அப்ப கந்தசாமி ஐயா என்ன சொல்லுங்க, என்ன விசேஷம் இல்லையா வீட்டுல? மிக்கி மவுஸ் எல்லாம் வந்திருக்கு, கேக் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும், நிறைய பழங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும், நிறைய சின்னாக்கள் வந்து நிற்கிறோம். என்ன விசேஷம் அப்ப வீட்டுல? தெரியலையா? தெரியலையா? வலிக்கிட்டு எல்லாம் நிக்கிறீங்களா பட்டு? ஆ, அப்ப பட்டு சாரி எல்லாம் கட்டி வலிக்கிட்டு நிக்கிறீங்க, என்ன விசேஷம் தெரியாதோ? அப்படியோ? ஆ, அப்ப ஐயாவுக்கும் தெரியாது இன்றைக்கு என்ன விசேஷம்? ஆ, இன்றைக்கு இந்த வீட்டுல வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாம், முக்கியமான ஒரு கொண்டாட்டமாம் அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு ஆக்களை அனுப்பி விட்டது. நீங்கள் ஒரு விசேஷம் இல்லைன்னு சொல்றீங்க, வீடு மாறி வந்துட்டோம் அப்படியா? ஆ, அதோட எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு உங்களுக்கு? 78. அப்ப விசேஷம் இல்லைன்னு சொன்னீங்க. ஆ, ரைட். அப்ப 78 வயசு இன்றைக்கு கந்தசாமி ஐயாண்ட பிறந்த நாள் அப்ப அப்படியா? 78ஆ? ஆனா எங்களுக்கு இது எங்களை அனுப்பினாக்கள் வேற ஒரு வயசுல சொல்லி அனுப்பினவே. கந்தசாமி என்ற ஒரு ஆள் 21வது பிறந்த நாளை கொண்டாடுறாராம். ஆ? கந்தசாமி என்ற ஒரு ஆள் 21வது ஹீபர்ட்டே கொண்டாடுறாரு, இல்ல மாம்பழ புள்ள கொண்டாடுறாராம். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு அனுப்பினவ. நீங்க 78வது பிறந்த நாள்னு சொல்றீங்க. ஆ, பொய்யா சொல்லி போடணுமா 21 வயசு?
இல்லாட்டி உங்களை அப்படி பார்க்கணும் 21 வயசு மாதிரி. அப்படியா? ஐயாக்கு 21 வயசுன்னா அம்மாவுக்கு சிரிப்பு வருவாங்க. ரைட். அப்ப இன்றைக்கு அதாச்சும் கந்தசாமி ஐயாண்டு இன்றைக்கு 78வது பிறந்த நாள். ஏன்னா சரி, உங்க 78வது பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்க 78வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பான வாழ்த்துக்களை வந்து இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கணுமா. வளமையா பிறந்த நாள்லாம் பாரது தானாம்.
யார் அனுப்பினாங்க?
அதை நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. வளமையா பிறந்த நாள் எல்லாம் பாரது தானாம். இருந்தாலும் இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும், கொஞ்சம் வித்தியாசமா கேட்கலாம் பற்றி உங்களையும் சந்தோஷப்படுத்தி அவங்க அன்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு கொடுக்கணுமா என்று சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். மிக்கி என்னெல்லாம் கொண்டு வந்து தந்தவர்? மிக்கி மவுஸ் பொம்மைக்குட்டி என்ன கொண்டு வந்து தந்தவர்? ஒன்றும் கொண்டு இல்லையா? அப்ப இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? இது இந்த பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு அழகான கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறோம். கேக் எல்லாம் கட் பண்ணி பிறந்த நாளை கொண்டாடட்டாம்னு சொல்லி அதோட என்னமே அழகா என்ன இன்னும் அழகா பழங்கள் வந்திருக்குது, சாக்லேட் எல்லாம் வந்திருக்குது. குட்டி குட்டி பசங்கள் நீ சின்னாக்கள் எல்லாம் நீப்பினமாம் சாக்லேட் எல்லாம் கொடுத்து பழங்கள் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கட்டுமா உங்களை என்று சொல்லி உங்களை இந்த 78வது பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமாம்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் அனுப்பி இருக்கிறோம். என்ன வேற கிஃப்ட் எல்லாம் இருக்குது. ஓ, ஆனா என்ன விஷயம்னு சொன்னா இப்ப யார் அனுப்பினு சொல்லி நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொன்னாதான் அந்த கிஃப்ட் எல்லாம் தருவோம். இல்லைன்னு சொன்னா கொண்டு போயிருவோமா? சந்தோஷமா அப்ப இந்த மாதிரி வந்தது? சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது பிறந்த நாளுக்கு? எவ்வளவு சந்தோஷம்? நல்ல சந்தோஷம்டா,
ரொம்ப நிறைய சந்தோஷம்.
நிறைய சந்தோஷம். அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இன்றைக்கு கந்தசாமி ஐயாண்டா பிறந்த நாளாம்னு சொல்லி இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவி என்று சொல்லி இப்ப நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? யார் இந்த மாதிரியான வேலையை பார்த்து அனுப்பி இருப்பின?
சுமித்ராவா?
சுமித்ராவா? சுமித்ரான்றது யார்?
மகள்.
மகள் எங்க இருக்கிறா?
பிரான்.
பிரான்ஸ் இல்லையே, பிரான்ஸ்ல இருந்து விரையிலேயே. இந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுல ஆக்கள் நிக்கினோம், வெளிநாட்டுக்காரர் தான் சொல்லுவினோம், எங்களை எல்லாம் பெருசா கணக்கெடுக்க மாட்டோம், இருந்தாலும் கேட்டு பாருங்க சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவே. இப்ப அவியல் சொன்ன மாதிரி டப்புனு வெளிநாட்டுக்கு ஓடியாச்சு. இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயினோம், நாங்க இவ்வளவு கிஃப்டை அனுப்பி விட இவர் பாத்தீங்களா வெளிநாட்டுல நிக்கிற மகளை சொல்லி போட்டாரேன்னு சொல்லி. இப்ப கொடுத்தாக்கள் கோவிச்சா பிரச்சனை இல்லையா? சரியா கோவிக்க போயினோம். ஓ, அதோட என்ன நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொல்லாட்டிக்கு மிச்ச கிஃப்டையும் உங்களுக்கு கொடுக்க வேணாமான்னு சொன்னவ. ஓ, உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட. ஓ, அப்ப யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
யாரா இருக்கும்? யாரை நான் கனவுல தான் காணும்.
கனவுல தான் காணணுமா? உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். ஓ, ஆனா உங்களோட பிள்ளைகள் அனுப்பியில சொன்னவ பிள்ளைகளை தான் சொல்லுவார், வெளிநாட்டுக்காரர் தான் சொல்லுவார், கேட்டு பாருங்க சில எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவ. வேறு யாரா இருக்கும் உங்களை ரொம்ப அன்பு வச்சார்கள், பாசம் வச்சார்கள்?
ஆ சுரேந்திரன் அவர் எங்க இருக்கிறார்? எங்க நிற்கிறார்? ஆ இவரா? இவரும் கொடுக்கலையே, பேரனும் கொடுக்கல. அப்ப யாரா இருக்கும்?
யாரா இருக்கும்?
யாரா இருக்கும்? இப்ப பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் கூட கொண்டு போக போறோம். கேக்கை மட்டும் கொடுத்துட்டு மிச்ச கிஃப்ட் எல்லாம் திருப்பி கொண்டு வரட்டாமன்னு சொன்னவ.
சரி, நல்லம்மா நல்லம்மா.
நீங்க சரியா கண்டுபிடிக்காட்டி. ஆ ஓ
கண்டுபிடிக்காட்டி பிரச்சனை போலாம் கிடக்கு.
பிரச்சனை எல்லாம் கிடக்கு. ஸ்பெஷலான கிஃப்ட் எல்லாம் இருக்கு. வந்த கிஃப்ட்லயே ரொம்ப ஸ்பெஷலான உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் எல்லாம் இருக்குது. ஆ யாரு?
இவன் செய்திருக்கணுமோ கிருஷ்ணா சவுந்தலா
கிருஷ்ணகுமார் சகுந்தலா. அவியல் யார் ஐயாக்கு?
மகள்
மக்கள். அவியல் எங்க இருக்கணும்? இங்கே இருக்கணுமா?
மகளும்
அப்ப அங்க ஆக்களை காணையில செஞ்சு போட்டு ஒழிச்சு நிக்கணுமா? ஆ
நிக்கிற மகன் நிற்கிறார், மக பேரன்.
அப்படியா? ஆனா அவையிலும் கொடுக்கலையே, அவையிலும் கொடுக்கல.
அப்ப யார் செஞ்சது?
யார் செஞ்சது? இப்ப நாங்க தான் சொல்ல போறோம் கடைசியில.
அப்படியே
நாங்க சொன்ன அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, நாங்க சொன்ன அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஐயோ அவேண்ட பேரை சொல்லாம விட்டுட்டேனேன்னு சொல்லி. ஆனா உங்களோட சரியா கோவிப்பினமான்னு சொன்னவன். ஓ சரியா கோவிப்பினமாம் தங்களை கண்டுபிடிச்சு சொல்லாட்டிக்கு.
நவசந்தியண்டவன் அதுல ஒரு ஆள்
ஆ அதுல ஒரு ஆள் இருக்குது. அவாவா இல்லையே, அவாவே இப்ப வேலை முடிஞ்சு வர எனக்கு ஏன்னா ஆ யாரா இருக்கும்? நான் சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி? இல்லாட்டி வேற கிஃப்ட் எல்லாம் இருக்கு. கிஃப்ட் எல்லாத்தையும் பார்ப்போமா?
சொல்லுங்க பாப்பம்மா, சொல்லுங்க பாப்போம்.
ஆ சொல்லுவோம். ஆ கிஃப்டை பார்த்துட்டு சொல்லுவோம். ஏன்னா அந்த குட்டி பாக்ஸ் எடுத்து கொடுங்க. நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. ஏன்னு சொன்னா இந்த கிஃப்டை கொடுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய கிஃப்ட் எல்லாம் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறோம்.
பேரன்
ரைட், குட்டி பாக்ஸ் ஒன்று வருது, வாங்கி பாருங்க பாப்போம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்கி பாருங்க பாப்போம்.
அதுதான் சொல்லி அவங்க சொல்ல முதல் மடக்கி
விக்கெட்டை வாங்குங்க, வாங்கி அப்பதான் தெரியாரு இல்லை. எனக்கு 78 வயசு என்னோட விளையாட்டாடா என்ன? ஆ 78 வயசுல என்னோட வந்து விளையாடிக்க நிக்கிறீங்களடா. ஆ ரைட், இப்படி சைட்டால தள்ளுங்க இதை. ஆ ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குண்டு.
விடுங்க பாப்போம்.
அப்பா என்ன ஜொலிக்குது ஏதோ கலர் கலரா.
மணிக்கு
மணிக்கூடு கோல்ட் கலர்ல மணிக்கூடு வந்திருக்குது. மணிக்கூடு விருப்பமா? கையில கட்டினா நாட்டாங்க மாதிரி இருக்கும். ஆ அப்படியா?
நாட்டாம
அங்க கட்டுங்க உங்க கையில.
சரி
மணிக்கூடு பிடிச்சிருக்கா? ஆ அப்ப இனி ஊருக்கு விலாசம் தான் கோல்ட் கலர் மணிக்கூடோட போய். ஆ ரைட். ஆ
பிரச்சனை.
அப்படியே சரி, ரெண்டாவது மணிக்கூடும் வந்திருக்குது. வடிவா இருக்கு கையில என்ன வடிவா இருக்கணும்.
வடிவா இருக்கணும்.
அப்ப இன்னைக்கு எல்லாரும் போய் புழுகிறதா எனக்கு கிஃப்டா மணிக்கூடு எல்லாம் வந்தது. ஆ சரி, அப்ப மற்ற கிஃப்டையும் பாப்போமா என்ன வந்திருக்குன்னு சொல்லி.
அப்படியா?
ஓ பெரிய பாக்ஸ் எடுங்க, பெரிய பாக்ஸ் என்ன இருக்குன்னு வாங்கி பாருங்க பாப்போம். ஆ ஜீன்ஸ் எல்லாம் போடுற ஆசை தானே. மணிக்கூட்டை கொடுத்தோன்னே டப்புன்னு ஜீன்ஸ் ஆசை எல்லாம் வந்துட்டுது. ஆ அப்படியா? மணிக்கூட்டை கண்டோன்னே டப்புன்னு ஜீன்ஸ் ஆசையும் வந்துட்டுது. சரி, அதுக்கு என்ன போட்டா போச்சு என்ன ஜீன்ஸ்.
ரைட், வாங்கி பாருங்க. அவர் மாத்திரம் ரெண்டு கன்னத்துல கொடுத்தீங்கன்னா தருவார. ஓ ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ஷர்ட்டு வந்திருக்குது. பிடிச்சிருக்கா கலர் எல்லாம்? ஆ, பிறந்த நாளாம் அப்போ ஷர்ட் எல்லாம் போட்டு கேக்கெல்லாம் வெட்டுட்டான் இன்னைக்கு.
இது போட வேணுமா?
ஓ, போட்டு கேக்கெல்லாம் வெட்டுவோம். ஆ, அப்படித்தான். சரி, அப்போ சந்தோஷமா அப்போ கிஃப்ட் எல்லாம் வந்தது. ஆ சரி, அப்போ எல்லா கிஃப்ட்டும் பார்த்தாச்சு. வந்த கிஃப்ட் எல்லாம் என்ன சொல்லுங்க, அவன் யாரா இருக்குமென்ட்டு?
யாரா இருக்கும்? மகளாத்தான் இருக்கும்.
மகளாக தான் இருக்கும். ஆ சரி, அப்போ அவையல் சொன்னவ உங்களுக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்கட்டாம். என்ன கேட்கட்டுமாம்? நீங்கள் வந்து தங்களை சரியாக கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் கொடுத்த கிஃப்ட் எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வரட்டுமாம். ஓ, அப்படி இல்லை உங்களுக்கு கிஃப்ட் வேணுமென்று சொன்னால் என்ன அங்கே அங்கே கண் போகுது. ஆ, அப்படி இல்லை உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வேணுமென்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். நீங்கள் நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு, ஓ, ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு யார் கிஃப்டை கொடுத்தேன்னு சொல்லட்டாம்னு சொன்னவன். என்ன செய்வோம்? கிஃப்டை திருப்பி தாரீங்களா இல்லாட்டி பாட்டு படிக்கிறீங்களா?
பாட்டு படிக்க இயலாதுதான்.
ஆ, அப்போ வயது போட்டுதா?
பாட்டு படிக்க வயது போட்டு
ஆனால் சொன்னவே இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க, நீங்கள் நல்லா பாட்டு படிப்பீங்களா அப்படின்னு சொன்னவே.
படிக்கலாம் தான் என்ன பண்றேன்?
அப்போ என்ன செய்வோம்? கிஃப்டை கொண்டு போவோமா திருப்பி?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆ, ஒரு ரெண்டு பேரும் படிச்சு விடுங்க இந்த கிஃப்டை அனுப்பினாக்களுக்கு.
ஒரு பாட்டும் படிக்க மாட்டேன்.
ஆ, சொன்னவ பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு ஆளு கிஃப்டை கொடுக்கட்டாம்னு சொல்லி. ஓ, பாட்டு படிக்காட்டி கோவிக்க போயிடும்.
அப்ப அதை கோவிக்க மாட்டேன். என்ற குணம் தெரியும்.
உங்களோட குணம் வேலை தெரியும், அப்போ வேலை இல்லை. ஆ, அப்போ கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன ஏதாச்சும் கிஃப்ட் வேணுமா?
ஓ
காணுமா? காணுமா? கிஃப்ட் வேணுமா?
காணும் காணும் போதும். எனக்கு இருக்கிறதே கொடுத்து நேரம் இல்லை.
கிஃப்ட் காணுமென்ட்டு அப்புறம் என்ன அங்கே பார்க்குறீங்க? மிக்கின்ற வயித்தை பார்க்குறீங்க. ஆ, மிக்கிட்ட இன்னொரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டா.
வச்சிருக்கிறார் ஒன்று யோசி.
ஆ, இதில் வந்த கிஃப்ட் எல்லாத்தையும் விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் ஒன்று இருக்கா? இதெல்லாம் பெருசாக உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அந்த கிஃப்ட்னா நல்ல விருப்பமா? என்ன கிஃப்ட் அப்போ அது? என்னவா இருக்கும்? மிக்கி கொடுங்க பாப்போம். ஆப்பிள் பழம் இல்லை. ஆ, ரொம்ப பிடிச்ச கிஃப்டாகவும் அனுப்பி இருக்கிறான். ஒளிச்சு வச்சுக்கிறார் ஆள். ஓ, சோடா.
சோடா சோடா
என்ன சோடா?
ஒரே
ஒரே சோடா. ஓகே, பாப்போம் படுங்க வழியில. ஐசல் ஒரே சோடா. இந்த சோடா குடிச்சா என்ன செய்யும்?
இது குடிச்சா நல்லா இனிக்குமென்னு நினைக்கிறேன்.
இனிக்கு மட்டும் நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு காலம் குடிச்சா இல்லை போல ஒரே சோடா. இன்றைய தான் ஃபர்ஸ்ட் டைம். ஆ, இன்றைய தான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன டேஸ்ட் எல்லாம் தெரியாது கிடக்கு. சரி, அப்போ மிக்கி கொடுங்க பாப்போம். ரைட், என்ன அப்போ பிறந்த நாளாமன்னு சொல்லி கேக் வந்திருக்குது. அப்போ பிடிச்சிருக்கா பிராண்ட்?
ஆமா,
அடிக்கிற பிராண்ட் தானே, வேற பிராண்டோ மாற்றி கொண்டு வந்துட்டோமோ?
இரைச்சல் போல
இண்டே கரைச்சல் போலாம் கிடக்கு. நாங்கள் போனா அப்புறம் கிண்டே விளையாட்டு எல்லாருக்கும். என்ன அப்படியா? ஆ சரி, அப்படியே பிறந்த நாளாமன்னு சொல்லி கேக் அனுப்பி இருக்கிறோம். பழங்கள், சாக்லேட் வந்திருக்குது, ஷர்ட் வந்திருக்குது, என்ன மணிக்கூடு வந்திருக்குது. கேக்கெல்லாம் வெட்டி முடிய சோடாவையும் குடிச்சு பாட்டியெல்லாம் போட்டு நல்ல சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடிட்டான்.
என்ன அனுப்பி இருக்கணும். அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா?
ஆ
சரி, இப்ப இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா அவைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? சரி, யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்களா அவைகளுக்கு? இப்படி அனுப்பினதுக்கு வாழ்த்து சொல்லணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வாழ்த்து சொல்லணும் தான். வேறு என்னென்னு சொல்றது?
அப்பப்பா அந்த சோடா கொடுங்க, நீங்க குடிக்கப்படா இந்த சோடா. ஆ, இனிப்பு சோடான்னு லேசாக அடிக்கணும் வேணா. ரைட், அப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போமா? பார்க்கறதுக்கு முதல் கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டையும் பார்த்தோம்னு சொன்னா யார் கொடுத்தேன்னு தெரிஞ்சிடும். வேணா என்னவா இருக்கும்? அங்க கொடுங்க பாப்போம். மிக்கி கடைசி கிஃப்ட்டு காணையில அவங்க. ஆ ரைட், வாங்கி பாருங்க பாப்போம். இந்த கிஃப்டை பார்த்தா தெரிஞ்சிடும் யார் கொடுத்தேன்னு சொல்லியா. சரி பாருங்க பாப்போம் கிஃப்ட்டை. ரைட், என்ன கிஃப்ட் அடுத்து வந்திருக்குது? கந்தசாமியாரை போட்டிருக்கே. எங்க பாப்போம் கந்தசாமியார் எங்களுக்கு காட்டுங்க இருக்கா. அப்ப என்ன போட்டிருக்கு? 78வது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களாம்னு சொல்லி கந்தசாமியாராம் என்று சொல்லி உங்களோட அழகான போட்டோ எல்லாம் போட்டிருக்குது. அப்படி ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. அப்ப என்ன சொல்லுங்க அப்ப இப்படி எல்லாம் யார் கொடுத்தது?
படம் எங்கே இருந்து போனது?
எங்க இருந்து போன யாருக்கு இந்த படம் கொடுத்த நீங்கள்? அதை சொல்லுங்க பாப்போம். யாருக்கு இந்த படம் கொடுத்த நீங்கள்? கொடுத்தாக்கள் தான் இந்த மாதிரி விளையாட்டு செஞ்சிருக்கணும். யாருக்கு கொடுத்த நீங்கள் இந்த படம்?
மனுஷன் இல்லை,
ஆ ஆ ஒரு பொம்பளை பிள்ளைகளால் தந்து விட்டவா? ஓ, களவை யாருக்கோ படம் கொடுத்துட்டீங்க போலடாக்கு.
படம் தான் படம் தான்
ஆ, களவை யாருக்கோ படம் கொடுத்துட்டீங்களோ? ஒரு பொம்பளை ஒரு ஆள் தந்து விட்டவா? ஓ, இந்த மனுஷி தாடி உள்ள போகுது இன்றைக்கு. யார் அந்த பொம்பளை என்று கேட்டு இது கிடக்கு இன்றைக்கு.
இது கிடக்கு, இது கிடக்கு.
இது கிடக்கு மட்டும் கிட்ட விரையில அது ஒரு நேரம். சரி, அப்படி கையில வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. சரி, என்ன 78வது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா என்று சொல்லி போட்டு அனுப்பிடுங்க. சரி, அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? ரைட், என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய 78வது பிறந்த நாளாம் என்று சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஆனா சின்னதா ஒரு கவலையா. என்ன கவலை? உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்துல இல்லையா? ஏன்னு சொன்னா ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் வந்து மிக்கி மவுஸ் நிற்கிறாரு என்ன?
இங்கே நிற்கிறேன் பக்கத்தில்.
சரி, அவையில் வந்து தூரத்துல இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி தாங்களும் உங்களோட நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். என்ன இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகளாம். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? 2 பேர். 2 பொம்பளை பிள்ளைகளா? எங்கே ஒரு ஆள் இங்கே இருக்கிறா. சரி, அவங்களோட சேர்ந்து இன்னொரு ஆள் இங்கே பிரான்ஸ்ல இருக்கிறா. 2 பேருக்கும் என்ன பேர்?
சவுந்தலா, சுமித்ரா. ரைட். அப்போ உங்களுடைய பெண் பிள்ளைகள் ஏன்னா அப்போ அவையலும் அவைகளோட சேர்ந்து உங்களோட மருமகன் அவர் எங்கே இருக்கிறார்? எங்கே இருக்கிறார்? பிரான்ஸ். மருமகன் அவைகளோட சேர்ந்து உங்களுடைய அன்பான பேர பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இன்றைக்கு இப்படி கிஃப்ட்டை அனுப்பி இருக்கிறோம். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து உங்களையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு வரட்டாமன்னு சொல்லி. சந்தோஷமா எதிர்பார்த்து நீங்களா? அப்போ பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் இப்படி அனுப்பி விடமென்று நடந்திருக்கு. அப்போ சந்தோஷம். எவ்வளோ சந்தோஷம்? ரொம்ப சந்தோஷம். 100க்கு 100 சந்தோஷம். அப்போ என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? பேர பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலா நன்றி மட்டும்தானா? வேற என்னத்தை சொல்றது? ஏன்னா சரி, அப்போ சந்தோஷம். சரி, எல்லாரும் வந்து ஆசைப்படினோம். நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணுமா ஏன்னு எல்லாரும் ஆசைப்படினோம். அவையெல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்ளுறோம். இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. இந்த கடும் பாட்டி போடுறேல பிறகா? இல்லை, ரைட். என்ன அப்ப இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கேக் வெட்டுவோமா? ரைட். ஒரு எல்லாரும் சின்ன கைதட்டி விடுங்க அப்பா பாக்கு. ரைட், அப்பா பாக்கு எல்லாரும் ஹாப்பி பர்த்டே படிச்சு விடுங்க. இருக்கு சத்தமா படிக்கணும். ரைட், அப்ப உங்களோட அப்படி அன்பான மனைவிக்கு தீத்தி விடுங்க. ரைட், நீங்க தீத்தி விடுங்க.
இதால முன்னுக்கு வா. தீத்துங்க. ரைட்.
அப்ப எனக்கு அவைகளுக்கு தீத்த மாட்டுங்க, தீத்தி விடுங்க அவைகளுக்கு. ரைட், அப்படி பிஞ்சால் போறாங்க போங்க.
இந்தாங்க வட்டி கொடுங்க.
ரைட். நீங்களும் போங்க. ரைட், இங்க வாங்க எல்லாரும்.